சரி, இப்ப ஆன்மான்னா என்ன, உயிர்னா என்ன, உடம்புன்னா என்ன, இதை நீங்க விளங்கிக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய நல்லது நடந்து போயிடும் உங்களுக்கு. அதனால பொறுமையா உட்காந்து கேட்டு பார்த்து நல்லா புரிஞ்சு விளங்கி தெரிஞ்சுக்கணும். ஒரு தடவைக்கு பத்து முறை கேட்கலாம், தப்பு இல்லை, நல்ல கல்வி. இந்த கல்வியை கேட்பதற்காகத்தான் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். இந்த கல்வியை நீங்கள் மிகச்சிறப்பாக புரிந்து கொள்ளத்தான் இந்த வாய்ப்பை உங்களுக்கு இறைவன் வழங்கியிருக்கிறார். எனக்கு முன்ன இப்ப நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஞான கல்வி உங்களுக்கு தேவைன்னு இறைவன் முடிவு பண்ண காரணத்தினால தான், இறைவனினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிற காரணத்தினால தான் இப்ப நீங்க என் முன்னாடியே உட்கார்ந்துருக்கிறீங்க. இறைவன் ஆன்மாக்களை அனுப்பியிருக்கிறார். ஆன்மாவினுடைய விருப்பத்திற்கு இணங்க அவர் அனுப்பியிருக்கிறார். இப்ப ஆன்மா என்ன செய்யுதுன்னா, ஆணவம், கன்மம், மாயை, இது இந்த மாயாவுக்குள்ள போய் மாட்டிக்குது. உயிரு உடம்பு இருக்கு. இந்த உயிரும் உடம்பும் வாழ்றதுக்கு மண்ணாசை தேவைப்படுது, பொன்னாசை தேவைப்படுது, பெண்ணாசை தேவைப்படுது. இந்த மூணு வகை ஆசை இருக்கு. ஆணவம், கன்மம், மாயைக்குள்ள மாட்டிக்குது. ஆன்மாவை பற்றி பிடித்திருக்கிறது ஆணவம், கன்மம், மாயை. இந்த மூன்று மலங்களை அகற்றினால் இறைவனினுடைய அருளை பெற்று பேரின்ப வாழ்க்கையை வாழலாம் இப்படின்னு ஒரு சில சமய நூல்கள், சில சமயங்கள் சொல்றாங்க. அதுக்கு வந்து துறவரம் போகணும், சன்னியாசம் போகணும், பிரம்மச்சாரியம் போகணும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த இன்பத்தையும் அனுபவிக்கவே கூடாது அப்படின்னு சில வேதங்கள், சில ஆகமங்கள், சில புராணங்கள், சில இதிகாசங்கள், சில சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லுது. சில கற்பனை காவியங்களும் சொல்லுது, சொல்றாங்க. வள்ளலார் கொஞ்சம் மாறுபட்டு சொல்றார். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. நீங்க சில விஷயங்களை புரிஞ்சா உங்களுக்கு ஒரு ஒரு கூடுதல் அறிவு கிடைக்குமேன்னு சொல்ற. ஆன்மா என்றால், ஒரு ஆன்மா என்றால் அதற்கு ஆண்பால் பெண்பால் அப்படின்னா அது என்ன பால் அப்படின்னு சொன்னாக்க, அது எல்லா ஆன்மாக்களுமே பெண்பாலை சார்ந்ததுங்கிறாரு. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை கரு காதலிப்பதற்காக, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரினுடைய அருளை பெறுவதற்காக, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் உண்மையான கணவர், கடவுள் ஒருவர் தான் ஆண்பால். எனவே உயர்ந்த அறிவுள்ள இந்த மனித தேகத்தை எடுத்திருக்கக்கூடிய ஆன்மாக்கள் இயற்கை உண்மை கடவுளாக இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை மட்டும்தான் காதலிக்க வேண்டும், அதுதான் உண்மையான காதல் அப்படிங்கிறாரு. உருவத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆத்மாக்களும் உருவத்துல நீங்க ஆண் பெண் அப்படின்னு தனித்தனியா பிரிச்சு வச்சுக்கலாம், தனித்தனியா ஆண் பெண் பேதம் பார்த்துக்கிறீங்க. ஆனா அதற்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா என்பது ஒண்ணுதாங்கிறாரு, எல்லாமே பெண் தான் அப்படிங்கிறாரு. உருவத்தால் ஆண் பெண்ணு பேதம் இருந்தாலும், இயங்கக்கூடிய இயக்கத்திலே வித்தியாசங்கள் இருந்தாலும், ஏகதேச மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய ஆன்மா என்பது பேதம் இல்லாதது, அது ஒரே தன்மை அப்படிங்கிறார்.